மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும், மேற்கு தொடர்ச்சி மலை அமைந்துள்ள பகுதியை சுற்றியுள்ள ஒகேனக்கல், சிறுவாணி உள்ளிட்ட சுற்றுலா தலங்களுக்கு பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என்றும், மலைப்பகுதிகளில் வசிக்கும் மக்கள் கவனமுடன் இருக்க வேண்டும் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியிருக்கிறது. இது பற்றிய மேலும் கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் அன்வரிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் அன்வர், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் அசோக். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என ஏற்கனவே இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அந்த வகையில் தற்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை அமைந்துள்ள பகுதிகளான குறிப்பாக அந்த கிருஷ்ணகிரி மாவட்டம், தர்மபுரி, அதனை ஒட்டியுள்ள அனைத்து மாவட்டங்களில் உள்ள சுற்றுலா தலங்களான ஒகேனக்கல், சிறுவாணி உள்ளிட்ட சுற்றுலா தலங்களுக்கு பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக இன்று தமிழகத்தில் அநேக இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் எனவும், குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி, கரூர், தேனி, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என ஏற்கனவே இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் தற்பொழுது பரவலாக பல மாவட்டங்களில் கனமழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக இன்றைய தினத்தில் அதிகபட்சமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் 50 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. வரலாறு காணாத மழையானது பதிவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் தொடர்ந்து இன்றும் நாளையும் அநேக இடங்களில் குறிப்பாக அந்த திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், அதனை ஒட்டியுள்ள கரூர், திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களில் அமைந்துள்ள சுற்றுலா பகுதிகளில் பொதுமக்கள் செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அசோக்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அன்வர்.